அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அரசு அலுவலகங்களை நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து கலாய் பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2024 நம்ம ஒரு 100 அலுவலகத்தை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே வந்து அலுவலகங்களை ஆய்வு செஞ்சுட்டு வரோம். இப்படி ஆய்வு செய்ய போகிற நேரம் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் தகவல் பெறும் உரிமை சட்ட சின்ன புஸ்தகம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த ஆஃபீஸுக்கு வெளியில் வரக்கூடிய மக்களுக்கு வந்து, பொதுமக்களுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கடத்தி விடணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இந்த சின்ன புஸ்தகத்தை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறது நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த ஒரு 4-5 மாதமாக நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். புஸ்தகங்கள் தீர்ந்துருச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம ஹக்கீம் அவர்களுக்கு, மதுரை சேர்ந்த ஹக்கீம் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, தலைவா இந்த சின்ன புஸ்தகம் தீர்ந்து வச்சு எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன தலைவரே உங்களுக்கு போட்டு விட்டா போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 100 புஸ்தகத்தை அவங்க வந்து அஞ்சல் வழியில் வந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. அது இன்றைக்கு வந்து நம்ம கையில் வந்து கிடச்சிது. இதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 100 சிறிய புஸ்தகங்கள் வந்து ஹக்கீம் வந்து அனுப்பி விட்ருக்காரு. ரொம்ப நன்றி தலைவா, மகிழ்ச்சி. இதை ஏன் நம்ம செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு ஒரு அனுபவ ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நான் எனக்கிட்ட நிறைய பேர் வந்து கடித வழியில் வந்து அனுப்பி சஜஷன் கேட்குறது வழக்கம். அப்படி வரக்கூடிய கடித போக்குவரத்து மூலம் ஒரு கடிதம் வந்தது. ஒரு கடிதம் வந்தோடனே நான் வழக்கம் போல் அந்த கடிதத்தை டேபிள் மேலே வச்சுட்டு நான் போயிட்டேன். மறுநாள் காலையில் வந்து எல்லா கடிதத்தையும் பிரிக்கும்போது ஒரு 2-3 கடிதத்தை பிரிக்கும்போது அந்த கடிதத்தை பிரித்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செக் இருந்தது. எனக்கு அதை பிரித்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா செக்கு யார் நமக்கு அனுப்பியிருக்கா அப்படின்னு பேரை திருப்பி பார்க்குறேன். ஒரு நபர் பேர் போட்டிருக்கு. நான் அந்த நபருக்கு வந்து கால் பண்ணுறேன். கால் பண்ணி எதுக்கு இந்த செக்கை நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சரி, கால் பண்ணி அவங்கள்ட்ட பேசுகிறேன். வணக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு 50லேருந்து ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு நபருடைய வாய்ஸ் கேட்குது. ஐயா அந்த மாதிரி நான் பார்த்த உடனே சரி ஓகே நம்மள மூத்தவங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஐயா நான் அந்த மாதிரி முருகேசன் பேசுகிறேன், நீங்கள் எனக்கு செக் அனுப்பி விட்ருக்கீங்க, அது எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, ஏதாவது என்னால் உங்களுக்கு ஏதாவது காரியமாகணுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்போ அந்த ஐயா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, ரொம்ப சந்தோஷங்கய்யா, நீங்கள் கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம், நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்னா அவர் ஒரு ஸ்டோரி சொன்னார். என்னென்னா, 2008ஆம் ஆண்டு அவர் ஒரு பட்டா பிரச்சனைக்காண்டி அரசாங்க அலுவலகம் போயிருக்காரு. அப்படி போகும்போது நான் லஞ்சம் கொடுத்தா தான் இந்த பட்டா பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி லஞ்சம் கேட்டிருக்காங்க. அவர் ஒரு வசதி படைத்த நபராக இருந்தாலும் கூட லஞ்சம் கொடுப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அப்போ லஞ்சம் இல்லாமல் இந்த பட்டாவை நம்ம எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு அவருடைய தேடுதலில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தான் இந்த RTI சட்டம் அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த RTI சட்டத்தை படித்து அதன்படி என்ன செஞ்சுருக்காரு, மனு பண்ணியிருக்காரு 2008. அப்படி மனு பண்ணும்போது அவருக்கு வந்து அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. சக்ஸஸ் ஆனோன்னு அவருக்கு அளப்பெரிய மகிழ்ச்சி. நம்ம வந்து இந்த சட்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம்.
எண்ணற்ற உறவுகள், அதாவது அறியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே அரசாங்க அலுவலகத்துக்கு லஞ்சம் கொடுத்து தான் ஒரு சில வேலையெல்லாம் பெற்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சட்டத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சாலும் அவர் வந்து என்னென்னா ஒரு வியாபாரி அப்படிங்கிறதுனால அவர் பொது வெளியில் போயிட்டு அந்த சட்டத்தை வந்து என்னால் பப்ளிஷ் பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பல இடங்களில் இந்த சட்டத்தை குறித்ததான விழிப்புணர்வு பண்ணிகிட்ருக்கீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீடியோ பதிவு நிறைய பண்ணிகிட்ருக்கிறீங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக உங்களுக்கு ஒரு வெகுமதியாக நான் அந்த செக்கை அனுப்பி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்களுடைய அந்த அது போன்ற நபர்களுடைய எண்ணங்கள் இயக்கங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா, இந்த RTI சட்டத்தை வெளியில் கொண்டு போய் சேர்க்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்குள்ளே இருந்தது. அந்த வருத்தத்தை நம்ம வந்து போக்கும் விதமாக நடந்தோடனே அவங்க நம்மளுக்கு வெகுமதி தந்தாங்க. ஆனால் அடிக்கடி அவங்க நம்மகிட்ட பேசுகிறது வழக்கம். அடிக்கடி மீன் 2 மாதத்துக்கு ஒரு தடவை எப்போவாவது வந்து நானும் பேசுவேன், அவங்களும் பேசுவாங்க, ஐயாவும் பேசுவாங்க. 3 நிமிஷம் தான் பேசுவாங்க, அதுக்கு மேலே பேச மாட்டாங்க. அவங்க பேரையும் ஊரையும் சொல்லலாம், ஆனால் அவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம இந்த வீடியோ கூட அவங்க பார்ப்பாங்க. அதனால் அவங்க பேரையும் ஊரையும் கூட நம்ம சொல்லலாம். ஒரு செய்யக்கூடிய உதவி என்பது வெளியில் கூட தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க தம்பின்னு அவங்க சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் நம்ம அவங்கள்ட்ட எனக்கு இது வேணுங்க அது வேணுங்க நம்ம கேட்டதே கிடையாது. ஏன்னா ஒரு சில மனிதர்களுடைய குவாலிட்டி இருக்குல்ல, அந்த குவாலிட்டியை நம்மளுடைய சுய தேவைக்காக என்றைக்குமே பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருக்கிறவன் நான். நம்மை சார்ந்த எண்ணற்ற நபர்கள், நிறைய மனிதர்கள், குவாலிட்டியான மனிதர்கள் நம்ம நட்பில் இருக்காங்க. ஒரு நபரை கூட நம்மளுடைய சுய தேவைக்காக அவங்கள வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினச்சதில் அது நம்மளை சார்ந்திருக்க நட்பு வட்டங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம இந்த புஸ்தகத்தை நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம கடத்திட்டு இருக்க நோக்கம் என்னென்னா இதுதான், RTI சட்டம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா திருமணங்கள், மற்ற எங்கேயாவது முக்கிய சடங்காச்சாரங்கள் நடக்கும்போது மரக்கன்றுகள் ஏதாவது வந்து பை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிஃப்டாக கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு மாற்றாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, படித்த இளைஞர்கள் இந்த மாதிரி புஸ்தகங்களை வந்து நீங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்கணும். ஒரு புஸ்தகத்தோட விலை வெறும் 10 ரூபா தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 புஸ்தகங்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 5000 ரூபா தான். பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கன்று 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம். அதே அந்த மரக்கன்றுக்கு பதிலாக அந்த புஸ்தகத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக கொடுக்கலாம். மரக்கன்றும் இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம்தான். ஸோ இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதையும் தாண்டி இந்த விஷயத்தையும் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆர்வமாக இருக்குது. இதை ஒரு புஸ்தகம் 2 புஸ்தகம் கிடைக்குமா பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 புஸ்தகம் அடங்கி ஒரு பேக்கேஜ் தான் வந்து கிடைக்கும். ஒரு பேக்கேஜில் 20 புஸ்தகம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எத்தனை வேணுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் அழைத்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த சின்ன புஸ்தகம் வேணும், ஏதாவது ஒரு முக்கியமான இடங்களுக்கு பொது வெளியில் மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து இந்த புஸ்தகத்தை வாங்கிக்கிறீங்க. இல்லை பெரிய புஸ்தகமும் இருக்குது. பெரிய புஸ்தகமும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 450 ரூபாய் வந்து ஹக்கீம் அவர்கள் கொடுக்குறாங்க. இந்த 2 புஸ்தகமே ஹக்கீம் அவர்கள் தான் எழுதுனாங்க. ஸோ அதனால் பெரிய புஸ்தகம் வேணும்னாலும் இதே எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பேசி வாங்கிக்கலாம். இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஹக்கிம் வந்து எழுதியிருக்காரு. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அந்த புஸ்தகத்தோட ரிவ்யூ பார்த்துருக்கோம். அந்த ரிவ்யூ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ தான் நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து இந்த புஸ்தகங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் RTI சம்மந்தமான விழிப்புணர்வு வந்து சமூகத்தில் கடத்தி கொண்டு போங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய நோக்கத்திற்காக தான் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுகிறோம். ஸோ இந்த புஸ்தகங்களை 100 புஸ்தகங்களை அனுப்பி வைத்த மதுரை சமூக ஆர்வலர் திரு ஹக்கீம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி தலைவா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி உறவுகளே.